Idhayam wishes you a very happy new year.
அமெரிக்க நாடாளுமன்றத்தின் பிரதிநிதிகள் சபையில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த 6 பேர் எம்பிக்களாக பதவியேற்றுக் கொண்டனர். கடந்த நவம்பர் 5ஆம் தேதி நடைபெற்ற அமெரிக்க அதிபர் தேர்தலில் குடியரசுக் கட்சியின் வேட்பாளர் டொனால்டு ட்ரம்ப் வெற்றி பெற்றார். வரும் 20ஆம் தேதி அமெரிக்காவின் புதிய அதிபராக அவர் பதவியேற்க உள்ள நிலையில் அதிபர் தேர்தலுடன் அமெரிக்க நாடாளுமன்றத்தின் பிரதிநிதிகள் சபைக்கான தேர்தலும் நடைபெற்றது. அமெரிக்காவின் 50 மாகாணங்களில் உள்ள 435 தொகுதிகளுக்கு தேர்தல் நடந்தது. பிரதிநிதிகள் சபையில் பெரும்பான்மையை எட்ட 218 எம்பிக்களின் ஆதரவு தேவையுள்ள நிலையில் குடியரசுக் கட்சி 220 இடங்களை கைப்பற்றி பெரும்பான்மையை பெற்றது. ஜனநாயக கட்சிக்கு வெறும் 215 இடங்கள் மட்டுமே கிடைத்தன. இந்நிலையில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த சுகாஸ் சுப்பிரமணியம், அமிபெரா, ராஜா கிருஷ்ணமூர்த்தி, ரே கண்ணா, பிரமிளா ஜெயபால் மற்றும் ஸ்ரீ தனேதர் ஆகியோர் ஜனநாயக கட்சியின் சார்பில் பிரதிநிதிகள் சபைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அமிபெரா, ஒரு காலத்தில் பிரதிநிதிகள் சபையில் நான் மட்டுமே இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த எம்பியாக இருந்தேன். இப்போது என்னையும் சேர்த்து இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த 6 பேர் எம்பிக்களாக பதவியேற்றுள்ளனர். இந்த எண்ணிக்கை வரும் காலத்தில் நிச்சயமாக உயரும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் 119வது பிரதிநிதிகள் சபைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது என்று சுகாஸ் சுப்பிரமணியம் சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருந்தார்.